டைவர்சிஃபிகேஷன் ஓவராக இல்லாமல் அதே நேரத்தில் கொஞ்சம் ஃபோக்கஸ்ட் அப்ரோச்சோட நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம எப்படி நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து சரியாக கட்டமைச்சிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு இருந்தால் போதும். அந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் செவன்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் ஃப்ளெக்ஸி கேப்பில் போடுங்க. ஒரு மிட் கேப் ஃபண்டு அல்லது ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து ஃப்ளெக்ஸி கேப்பில் பெரிய அளவில் வந்து ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்கில் இருக்கும். மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்ட் நீங்கள் முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களுக்கு கொஞ்சம் அக்ரெசிவான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக, அதாவது கொஞ்சம் வந்து நீங்கள் பயந்து ஓரளவு வந்து ரிஸ்க் எடுக்காமல் முதலீடு பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அந்த ஹை ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்டுனா என்னென்னு கேட்டிங்கன்னா ஐசிஐசிஐயோட அந்த ப்ருடென்ஷியல் டெட் அண்ட் ஈக்விட்டி ஃபண்டை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்டா அவர் வந்து அதை சொல்லியிருந்ததுனால அந்த ஃபண்டை வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். அதில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டும் பாக்கி இருக்க தொகை வந்து மிட் கேப்லையும் ஸ்மால் கேப்லையும் போடுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து டெட்டும் இருக்கும், ஈக்விட்டியும் இருக்கும். இதில் வந்து ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்பும் இருக்கும், மிட் கேப்பும் இருக்கும், ஸ்மால் கேப்பும் இருக்கும். ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு பேலன்ஸான ஒரு போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன்ஸாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ ரிஸ்க்கு குறைவாக நீங்கள் முதலீடு பண்ணால் ஹைப்ரிட் அக்ரெசிவ் இப்படிப்பட்ட பிளானை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பரவாயில்ல, எனக்கு ஏழு வருடத்துக்கு மேலே நான் பண்ணுற முதலீடுலேருந்து பணம் வந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் செட்டோட இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி flexi cap, mid cap, small cap அப்படின்ட்டு போங்க. ஸோ இப்படி வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ கட்டமைக்கிறதன் மூலம் தேவையில்லாமல் ஓவர் டைவர்சிஃபிகேஷன் அல்லது ஓவர் ஓவர்லேப் நடக்காமல் நம்ம போர்ட்ஃபோலியோ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்படி உங்களோட போர்ட்ஃபோலியோ நீங்கள் அமைச்சிக்கிட்டு உங்களோட முதலீடை வந்து மென்மேலும் வளர்கிறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ I hope இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அவருக்கு மாத்திரம் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன்.